இன்று நாம் பார்க்கும் kural 108. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது, அன்றே மறப்பது நன்று. Salaman Pappaiya விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறமன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, நன்மை செய்தவரின் உதவியை மறவேண்டாம். நம்மிடம் தீமையோ தவறோ செய்தவரின் செயலை மறந்துவிட்டால் அது நம் மன அமைதிக்கே உதவிகரமாகும். நன்மையை நம்முள் பதித்து வைத்துக் கொண்டால் நம் நற்பண்புகள் வளரும். தீமையை மறந்துவிட்டால் நம் உள்ளம் நிம்மதியாக இருக்கும். இவை இரண்டும் அறத்திற்கே அடிப்படை. Salaman Pappaiya இந்த விளக்கத்தில் மனித வாழ்க்கையில் நன்றி உணர்வும் மன்னிக்கும் மனமும் இரண்டும் மிக முக்கியமானவை. நன்மையைப் பற்றி கொண்டாடும் போது அந்த நல்லுணர்வும் நமக்கு நல்லவற்றைத் தரும். தீமையை மறந்துவிடும் போது அதன் சுமை நம்மை வாட்டாது. Salaman Pappaiya இந்த குறளில் நம்மை நாகரிகமான மனிதராக ஆக்கும் உயர்ந்த உணர்வுகளை விளக்குகிறார். நன்றி மறத்தல் மோசமானது. ஆனால் பழிவாங்கும் எண்ணமின்றி துன்பம் கொடுத்ததை மறந்துவிடுவதே நல்வழி என்கிறார்.